ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு மிகவும் ஒரு முக்கியமான நாள். செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வந்திருக்கின்ற கிருத்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டிய முக்கியமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தினத்துல வைங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றும் பொழுது சில விஷயங்களை தவறாமல் செய்யுங்க. முக்கியமா இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும், கடன் தொல்லையும் தீரும், செல்வ வளமும் சேர ஆரம்பிக்கும். எப்படி வழிபாடு செய்வது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு முடிச்சும் இன்றைய தினம் வைக்கணும். அதுவும் எப்படி பண்ணுவது அதை இப்பொழுது பார்த்துடலாம். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கடன் பிரச்சனையால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, கடனிலிருந்து வெளிவருவதற்கு நிறைய முயற்சிகள் நீங்க செய்துகிட்டு இருப்பீங்க. முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியடைந்து கடன் தீரும் அப்படின்றது ஐதீகம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக சிறந்த நாட்கள் நிறைய இருக்குங்க. அதுல இந்த செவ்வாய்க்கிழமையும் ஒன்று. அங்கார பகவானுக்கு உகந்த ஒரு நாளும் இந்த செவ்வாய்க்கிழமை தான். அங்காரகனுக்கு, அதாவது பூமிகாரகனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அதாவது கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அங்காரகன் செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது தாங்க ரொம்பவும் உன்னதமான ஒரு நாள். இதுல செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம்னா அது கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய தினம் நீங்க வீட்டுல எப்படி பூஜை செய்யணும், மாலை நேரத்துல கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழி எப்படி பிறக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்று அங்கார கிருத்திகை. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு திதினா அது சஷ்டி திதி தான். அதே மாதிரி முருகருக்கு உகந்த ஒரு கிழமைனா செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது இன்றைய தினம் வந்திருக்கிறது. மனதார முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, கோரிக்கைகள் வைங்க. எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அது நிறைவேறும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீருவதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா முருகருக்கு இன்றைய தினம் விரதம் இருங்க. தொடர்ந்து வருகின்ற எல்லா செவ்வாய்க்கிழமையும், நான் நேற்றே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரமும் வந்திருக்கிறது. ரொம்பவும் சிறப்பான ஒரு நேரம்னே சொல்லலாங்க. காலையில Brammamuhurtham நேரத்துல எழுந்து நீங்க பூஜை பண்ணியிருந்தாலும் சந்தோஷம். இல்ல மாலை நேரத்துல தவறாமல் இந்த பூஜையை பண்ணுங்க.
செவ்வரளி மலரால அலங்காரம் பண்ணிக்கோங்க முருகப்பெருமான. அவருடைய பாடலை பாராயணம் செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இது எல்லாமே நீங்க பாராயணம் பண்ணலாம். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு முன்பாக விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க. காலையில எந்த உணவும் சாப்பிடாம மதிய நேரத்துல நீங்க சாப்பிடலாம். முக்கியமா பால், பழம் சாப்பிடலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம், வயதானவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து விரதத்தை இருக்க நீங்க ஆரம்பிக்கலாம். மாலை நேரத்துல முருகனுடைய சிலை இருந்தால் பசும்பாலால அபிஷேகம் பண்ணுங்க, மா விளக்கு ஏற்றுங்க, முருகப்பெருமானுடைய பாடல்களை பாடுங்க, 6 நெய் தீபம் ஏத்துங்க. முருகப்பெருமானுக்குரிய ஷட்கோண கோலத்தை பச்சரிசி மாவினால போட்டு ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதற்கு மேல் 6 அகல் வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தலாம். வெற்றிலை தீபமும் ஏத்தலாம், மாவிலை தீபமும் ஏத்தலாம், அது உங்களுடைய விருப்பம். கிழக்கு பார்த்தா மாதிரி 6 அகல் விளக்குகளும் ஏற்றணும். இப்படி நீங்க செய்து விட்டாலே கண்டிப்பா கடனை முருகப்பெருமான் தீர்ப்பார், மங்களங்களை அதிகமாக கொடுக்க செய்வார், செல்வ செழிப்பும் ஏற்படுத்துவார். இன்றைய தினம் ஒரு முடிச்சு கட்டி வைக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த முடிச்சு கட்டி வைக்கணும் அப்படின்றத விரிவான தகவல்கள் பதிவு நேற்று தான் கொடுத்தேன். இன்றைய தினம் பார்க்காதவர்களுக்கு அந்த ஒரு தகவலை நான் சொல்லிக்கிறேன். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. செவ்வாய் ஹோரையில இதை செய்யுங்க. மதியம் 1 மணிலிருந்து 2 மணி. ஏன்னா இந்த பதிவு காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் ஹோரை முடிஞ்சிருச்சு. அதனால மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, அப்படி இல்லைன்னா இரவு 8 மணிலிருந்து 9 மணி. ஒரு சிவப்பு நிற துணியில 11 1 ரூபாய் நாணயங்களை வைத்து முருகப்பெருமானுடைய பாதத்துல வைங்க. இன்றைய தினம் பூஜை செய்யும் பொழுது இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. அடுத்தது முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்க 3 முறை முருகரை சுத்தி வாங்க. அடுத்தது ஓம் சரவண பவ 11 முறை முருகப்பெருமானை வணங்கும் பொழுது சொல்லி வணங்குங்கள். 6 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இதை செய்யுங்க. இன்றைய தினம் ஆரம்பிங்க. 6 நாட்கள்ல உங்களுடைய வேண்டுதல்கள், அதாவது 6 வாரத்தில் வருகின்ற 6 செவ்வாய்க்கிழமை, அதனாலதான் 6 நாட்கள்னு நான் சொன்னேன். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். 7வது வாரம் நீங்க இந்த முடிச்சு எடுத்துட்டு போய் கோவில் உண்டியல்ல சாத்திடுங்க. இப்படி செய்யும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். குழந்தை வரம் வேணும்னா குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமா கடன் தீரணும் அப்படின்னா இந்த சிவப்பு நிற துணி முடிச்சுல 11 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இன்றைய தினம் ஆரம்பிங்க. தொடர்ந்து வருகின்ற 6 செவ்வாய்க்கிழமைகளை நீங்க முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கோடி கடன் இருந்தாலும் தீரும், செல்வ வளம் சேர ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க.
இன்றைய தினம் திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். வாழ்க வளமுடன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி தினமும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.